அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் ஏழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, பூரட்டாதி நட்சத்திரம். நம்முடைய பாரத தேசத்திலே பழமையாக, மிக மிக பழமையாக மூன்று கலைகள் இருந்தன, இருக்கின்றன. ஜாதகம், கைரேகை, அங்க லட்சணம், சாமுத்திரிகா லட்சணம். இந்த மூன்றிலுமே மகத்தான உண்மை உண்டு. மகத்தான உண்மை உண்டு என்பது எவ்வளவு உண்மையோ அதேபோல் இன்னொரு உண்மை, இந்த மூன்று கலைகளும் முழுமையாக தெரிந்தவர் யாரும் இல்லை. எந்த கலையிலுமே அந்த கலையை பற்றி முழுமையாக அறிந்தவர் யாரும் இல்லை. ஓரளவு தெரியும். இனி வரும் காலங்களில் இதுவரை நீங்கள் அறிந்திராத சில கைரேகை ரகசியங்களை உங்களுக்கு நான் சொல்லுகின்றேன். நான் அறிந்தது, கேள்விப்பட்டது, எனக்கு கற்றுவிக்கப்பட்டது, அதை சொல்கிறேன். முதலில் கை. கை சாதாரணமாக ஐந்து வகையாக சொல்லுவார்கள். சதுரக்கை, செவ்வகக்கை, தத்துவக்கை, கலப்பு கை என்றெல்லாம் ஐந்து வகையாக பிரித்து சொல்லியிருக்கின்றார்கள். மனோதத்துவக்கை, இப்படியெல்லாம் ஐந்து விதமாக சொல்லியிருக்கிறார்கள். உங்களால் அந்த ஐந்து வகைகளை இனம் காண முடியாது. மூன்று தான் இனம் காண முடியும். மூன்று போதுமா? மூன்று மட்டுமே போதும். சதுரக்கை, செவ்வகக்கை, தத்துவக்கை போதும். இந்த மூன்றில் மற்றது மற்ற இரண்டும் அடங்கிவிடும். எனவே இந்த மூன்றை மட்டுமே நீங்கள் பார்த்தால் போதும். இன்று நாம் அறிந்து கொள்ள இருப்பது சதுரக்கை. இதை ஒரு சில நூல்கள் சதுரக்கையுடையோன் சம்பத்து உள்ளவன் என்று சொல்வார்கள். இவர்களது குணம் எப்படி, நடத்தை எப்படி? பொறுமையாக, நிதானமாக, தொடர்ச்சியாக ஒரு செயலை செய்து, இந்த ஆமை முயல் கதையில் ஆமை எப்படி வெற்றி பெற்றது, இதுபோல் வெற்றி பெறுவார்கள். சிறு துளி பெருவெள்ளம். இந்த உண்மை இவர்களுக்கு நன்றாக புரிந்திருக்கிறது. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கோடீஸ்வரனாவது இவர்களுக்கு சாத்தியம். அடுத்து செவ்வகக்கை.
புதுமையாக ஏதாவது செய்ய வேண்டும், நமது உழைப்பு வேண்டும், சாதனை வேண்டும் என்று துடிப்பவர்கள். இந்த உலகில் விஞ்ஞான முன்னேற்றம் என்ற ஒன்று இவர்களால் தான் ஏற்பட்டது. உபயோகமான கைதான். அடுத்து தத்துவ கை. இந்த இரண்டிலும் சேராது, மனம் சம்பந்தப்பட்டது. இதயமா மூளையா என்றால் மூளையை விடுத்து இதயத்தை மட்டும் கெட்டியாக பிடித்து கொள்ளும் கை இந்த தத்துவ கை. மிக உயர்ந்த இடத்தில் இருப்பார்கள். அதே அந்த உயர்ந்த இடத்திலிருந்து மிக தாழ்ந்த இடத்திற்கும் வந்து விடுவார்கள். நிலையற்ற வாழ்க்கை இவர்களுக்கு என்றுமே சொந்தமாக இருக்கும் சாஸ்திரம் சொல்லுகிறது. இந்த மூன்று வகையான கைகள் உண்டு. சதுரக்கை, செவ்வகக்கை, தத்துவக்கை. இது கைரேகையில் அடிப்படையாக நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது. ஏனென்றால் விதிரேகை, ஆயுள் ரேகை, மற்ற விஷயங்கள் எல்லாம் எப்படி அமைந்திருந்தாலும் இந்த கை அமைப்புக்கு ஏற்றாற்போல் பலன் மாறும். சதுரக்கைக்கு நீண்ட ஆயுளாக தெரிவது தத்துவ கைக்கு சாதாரணமாக இருக்கும். சதுர கைக்கு கோடீஸ்வர அந்தஸ்தை காட்டும் அந்த விதிரேகை அமைப்பு செவ்வக கைக்கு ஒரு நேரத்தில் கோடீஸ்வரன், அடுத்த நேரத்தில் பிச்சைக்காரன் என்று மாறிவிடும். எனவே இந்த சதுரம், செவ்வகம், தத்துவக்கை இந்த மூன்றை பற்றிய தெளிவு முதலில் நமக்கு வேண்டும். அன்பர்களே, இனி வரும் நாட்களில் வரிசையாக பார்ப்போம். இனி அடுத்தாற்போல் பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, செய்ய வேண்டியதை செய்து தேவையான பணத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் நல்ல நாள் இந்த நாள். ரிஷபராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி நஷ்டம், மறுபாதி லாபம். இந்த இரண்டும் இன்று உங்களுக்கு நடக்கும்.
மிதுன ராசி அன்பர்களே, எடுத்த செயல் மாபெரும் வெற்றி. இந்த வெற்றியை தருவது பிரமாணப்படி, மூத்தோர் சொல் கேட்டு அதன்படி நடந்ததால் கிடைக்கும். கடகராசி அன்பர்களே, ஒரு நூதன வழியில் செயல்பட்டு வந்துவிட்ட கஷ்டத்தை இன்று நீங்கள் தீர்த்து வைப்பீர்கள். பழைய வழியிலேயே சென்றிருந்தால், பழைய முறையவே நீங்கள் கையாண்டிருந்தால் நல்லது நடந்திருக்காது, தீமை அகன்றிருக்காது. அந்த புதிய முறை கை கொடுத்தது. சிம்ம ராசி அன்பர்களே, ஒரு பட்டம், ஒரு பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்க இன்று வாய்ப்பு உண்டு. இன்றைய தினம் புத்திசாலித்தனமாக செயல்பட்டு எதை ஏற்க வேண்டுமோ அதை ஏற்று, எதை விளக்க வேண்டுமோ அதை விளக்கி இந்த வெற்றியை காண்பீர்கள். கன்னிராசி அன்பர்களே, வெற்றி, போட்டி பந்தயங்களில் வெற்றி. சும்மா இருந்த உங்களை வலுக்கட்டாயமாக ஒரு போட்டியில் தள்ளி உங்களை ஒரு சிலர் வெற்றி பெறச் செய்வார்கள். துலாம் ராசி அன்பர்களே, எதிலும் தெளிவான ஒரு அபிப்பிராயம் வைத்திருக்கும் நீங்களே இன்று ஒரு குழப்பத்திற்கு ஆளாவீர்கள். எப்படி செய்வது என்பதிலும் ஏன் செய்ய வேண்டும் என்பதிலும் ஒரு குழப்பம் ஏற்படும். விருச்சக ராசி அன்பர்களே, நன்றாக பேசி நல்ல விதமாக நடந்து நீங்கள் எது தேவை என்று நினைத்து பாடுபட்டீர்களோ அதை பெறுகின்ற நாளாக காட்டுகிறது. இந்த நாள் நினைத்ததை அடையும் நாள்.
தனுசு ராசி அன்பர்களே, இரண்டு விஷயங்கள் இன்று உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். ஒன்று வித்தை, மற்றொன்று விரும்பிய பொருள். அது வீடாக கூட இருக்கலாம் அல்லது வாகனமாக கூட இருக்கலாம். இந்த இரண்டையும் இன்று நீங்கள் சற்று கஷ்டப்பட்டு பெறுவீர்கள். மகர ராசி அன்பர்களே, பேசும்போது இன்று தெளிவாக பேசிவிடுங்கள். ஒரு முறைக்கு இருமுறை பேசுங்கள். நான் இதைத்தான் பேசுகிறேன் என்று தெளிவுபடுத்தி விடுங்கள். ஏனென்றால் நீங்கள் ஒன்றை பேச கேட்பவர் அந்த வாசகத்தை வேறொரு அர்த்தமாக எடுத்துக்கொள்வார். எனவே பேச்சில் கவனம் தேவை. கும்பராசி அன்பர்களே, இன்று ஒரு வினோதம் நடக்க இருக்கிறது உங்களுக்கு. ஒரு ஆசிரியர் மாணவனிடம் பாடத்தில் உள்ள சந்தேகத்தை கேட்டால் எப்படி இருக்கும்? அதுபோல் உங்களுக்கு மேலுள்ள உயர் அதிகாரி உங்களிடம் ஒரு யோசனையை கேட்கிறார். இது இன்று உங்களுக்கு நடக்க இருக்கும் ஒரு செயல். மீனராசி அன்பர்களே, இன்று வெற்றி என்று ஒன்றும் பெறவில்லை, லாபம் என்று எதுவும் வரவில்லை. ஆனால் மனம் மட்டும் உற்சாகமாக இருக்கிறது. காரணம், நாளைய தினம் நாம் நன்றாக இருக்க இதைத்தான் செய்ய வேண்டும் என்ற ஒரு முடிவு முடிவாக உங்களால் எடுக்கப்பட்டதால். அன்பர்களே, இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.